வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வீட்ல ஃப்ரிட்ஜும் இல்லாம பானையும் இல்லாம வீட்ல இருக்கக்கூடிய பொருளை வச்சு நல்லா ஜில்லுன்னு குளிர்ந்த தண்ணீர் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கறத நான் இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன். அதுக்கு நான் என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு எவர் சில்வர் தவளை. அந்த தண்ணி தவளையில ஃபுல்லா வந்து குடி தண்ணி வந்து நிரப்பி வச்சிருக்கேன். ஸோ இந்த தவளையை சுத்தி நான் என்ன பண்ண போறேன் அப்படிங்கறத இப்ப நான் காமிக்கிறேன். நான் வந்து ஒரு காட்டன் சாரி, இந்த காட்டன் சாரியோட அளவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலா இருக்கக்கூடிய பெரிய சாரியில பாதி சாரி சுத்தமான காட்டன் சாரி எடுத்திருக்கேன். நீங்க வந்து டர்க்கி டவல் இருந்தா கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி காட்டன் சாரி எடுத்து அதை மடிக்கும் போது, பாதியா மடிக்கும் பொழுது நல்லா கிட்டத்தட்ட ஆறு மடிப்பு கிடைக்கும் நமக்கு. ஆறு மடிப்பு கிடைச்சது அப்படின்னா நல்ல திக்னஸ் கிடைக்கும். இப்ப இந்த சாரிய நல்லா தண்ணி சொட்ட சொட்ட நனைச்சிடலாம். நல்லா தண்ணி சொட்ட சொட்ட நனைச்ச சாரி இது வந்து நம்ம புழிய வேண்டாம், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதை வந்து இந்த தவளையினுடைய கழுத்து பகுதியிலேருந்து அப்படியே ஒரு சுத்து சுத்திடுவோம். சுத்து சுத்தி கீழே வரைக்கும் நல்லா வந்து நம்ம எவ்வளவு தண்ணி இருக்கோ அந்த அளவுக்கு இந்த சாரி வந்து கவர் ஆயிருக்கணும். அல்ல அந்த டர்க்கி டவல் அல்லது நல்ல சுத்தமான காட்டன் துணி, திக்னஸ் இருக்கு அந்த துணி வந்து நல்ல திக்கா இருந்தது அப்படின்னா இந்த இதுல வந்து நல்ல அந்த ஈரத்தை வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணி வச்சுக்கும். மெல்லிசான துணி போட்டோம் அப்படின்னா ஈரம் வந்து சீக்கிரமா காஞ்சிடும். நல்ல ஈரமா இருக்கிறதுனால இது அப்படியே ஸ்டிஃபா நின்னுக்கும். இல்ல நமக்கு வந்து இன்னும் கிரிப்பு தேவை அப்படின்னு யோசிச்சோம் அப்படின்னா இந்த மாதிரி நம்ம தண்ணி இந்த துணி காய போடுறதுக்கு யூஸ் பண்ண போறோம் இல்லையா கிளிப்பை, அதையே வந்து அழகா அப்படி எங்க உனக்கு நமக்கு ஜாயினிங் தேவைப்படுதோ அந்த இடத்துல போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இது கழலாம இருக்கும். எத்தனை கிளிப் வேணுமோ அந்த கிளிப் போட்டு வச்சுக்கலாம். இந்த செட்டப் வந்து நம்ம எப்படி மெயின்டைன் பண்ணிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதனுடைய ஈரம் காயவே கூடாது. எப்போதுமே இது ஈரமா தான் இருக்கணும். சோ இந்த ஈரம் எப்போதுமே இருக்கணும், சொட்ட சொட்ட இருக்கணுங்கிறதுக்காக இந்த செட்டப் எங்க வச்சுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தண்ணி போகக்கூடிய ஒரு இடமா இருந்தா ரொம்ப பெஸ்டா இருக்கும். ஈரம் காயாம இருக்கிறதுக்கு அந்த துணி மேல நம்ம வந்து தண்ணியை எப்படி ஊத்திட்டே இருக்கணும். நல்ல தண்ணி நிறைய இருந்தது அப்படின்னா நல்ல தண்ணி விடலாம். இல்ல நம்ம என்ன தண்ணி யூஸ் பண்றோமோ அதையே வந்து இது மேல தெளிச்சுக்கலாம். சோ இந்த மாதிரி இப்படி ஊத்தி விட்டுறலாம். அதனாலதான் இந்த வந்து தண்ணி போகிற மாதிரி ஒரு இடத்துல இருந்தா ஈஸியா இருக்கும்னு நான் சொல்றேன். ஸோ இந்த இது வெளி வெளியில வந்து அப்படியே மெயின்டைன் ஆயிட்டே இருக்கும். இது நான் எங்க வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து சிங்க் பக்கத்துல வச்சிருக்கேன். அதனால நல்லா ஈரப்படுத்தினதுக்கு அப்புறமா அந்த ஈரம் வந்து அப்படியே சிங்க்ல வந்து தண்ணி போயிடும். இல்ல நம்ம வந்து வீடு அலம்பி விடும் பொழுது துவாரம் வழியா தண்ணி வெளியேறுது அப்படின்னா அந்த துவாரம் பக்கத்துலயும் இந்த செட்டப் வச்சுக்கலாம். அப்பயும் ஈஸியா தண்ணி வெளியேறிடும். அப்படி வச்சிருந்தோம் அப்படின்னா அந்த ஈரம் காத்துக்கிட்டே இருக்கும், நல்ல சம ஜில்லுன்னு இருக்கும். நார்மலா இதை வந்து தண்ணியை வந்து நம்ம நைட்டு நிரப்பி வச்சுட்டு இந்த மாதிரி அதை சுத்தி ஈர துணியை போட்டுடலாம். இதே அதே வந்து இந்த அமைப்பு எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஜன்னலுக்கு கீழே இருக்கு. அப்ப ஜன்னலுக்கு கீழே இருக்கும்போது இரவுல அந்த காத்து, குளிர்ந்த காத்து ஜன்னல் வழியா வரும். அந்த வெளிக்காத்து வரும்பொழுதும் இதனுடைய அந்த சில்னஸ் வந்து சூப்பரா மெயின்டைன் ஆகும். காலம்பரம் நமக்கு நல்ல ஜிலு ஜிலுன்னு தண்ணி குடிக்கிறதுக்கு சூப்பரா கிடைக்கும். ஸோ நமக்கு ஃப்ரிட்ஜும் இல்லாம பானையும் இல்லாம சூப்பரா கிடைச்சிரும். இன்கேஸ் எனக்கு சிங்க் பக்கத்துலயும் வைக்க வழி இல்லை, வீட்டுல வந்து அலம்பி விட்டு வெளியில போற துவாரமும் இல்லை அப்படின்னா நம்ம எப்படி இந்த அமைப்பை வச்சுக்கலாங்கிறதையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி சிங்க் பக்கத்துல வைக்க முடியாது, அந்த துவாரம் பக்கத்துல வைக்க முடியாது அப்படிங்கிறவங்க சின்னதா இந்த மாதிரி ஒரு தவளை அல்லது தோண்டின்னு சொல்லுவோம் இல்லையா, சின்ன தோண்டி, சின்ன குடம், அந்த மாதிரி எவர் சில்வர்ல தண்ணியை நிரப்பி குடி தண்ணியை வந்து நிரப்பிட்டு அதை சுத்தி இதே மாதிரியே டவல் போட்டுக்கலாம். நான் வந்து சின்ன டர்க்கி டவல் போட்டிருக்கேன். இதை சுத்தி அது கீழே வந்து எதுல வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தாம்பாளத்துல வச்சிருக்கேன். ஒரு தாம்பாளமோ பிளாஸ்டிக் டப்போ எதுல வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அப்படி வச்சுட்டு இந்த மாதிரி தண்ணியை வந்து எடுத்து அது மேல ஊத்தணும் அப்படின்னா கீழே கலெக்ட் ஆயிடும். கீழே கலெக்ட் ஆயிடும். நீங்க வந்து எப்ப க்ளீன் பண்ணாலும் அதை எடுத்து கீழே ஊத்திக்கலாம். ஸோ இந்த தண்ணினாலையும் அந்த சில்னஸ் வந்து அப்படியே மெயின்டைன் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான செட்டப், அதாவது சின்ன தோண்டியா இருந்தாலும் சரி, நம்ம ஏற்கனவே பார்த்த தவளையா இருந்தாலும் சரி, அந்த மாதிரி நம்ம தண்ணி ஊத்தி வைக்கிற அந்த பொருளையும் அந்த தவளை தோண்டியையும் இந்த டவலையும் டெய்லி சுத்தப்படுத்திட்டோம் அப்படின்னா வாசனை எதுவும் இல்லாம நல்லா கிளீனா இருக்கும். நிறைய பேர்த்துக்கு பானை தண்ணியினுடைய ஜில்லிப்பு, அதாவது பானை தண்ணி எவ்வளவுதான் நல்லதா இருந்தாலும் அந்த ஜில்லிப்பு சில சமயம் ஒத்துக்காம போகலாம். ஃப்ரிட்ஜ் தண்ணி மேக்சிமம் பேருக்கு ஒத்துக்கிறதே கிடையாது. ஸோ அவங்களுக்கு இந்த மாதிரி சில் தண்ணி நம்ம வந்து எந்த தொந்தரவும் பண்ணாது. ஸோ அதே மாதிரி இதுக்கு என்னது உகந்தது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா எவர் சில்வர் குடமோ தோண்டியோ தான் உகந்தது. அதே மாதிரி சுத்துறதுக்கு காட்டன் துணி தான் உகந்தது. நம்ம பிளாஸ்டிக் குடமும் நமக்கு சரிப்பட்டு வராது, அந்த சிந்தட்டிக் கிளாத்தும் சரிப்பட்டு சரிப்பட்டு வராது. ஸோ இதுதான் பெஸ்ட். ஸோ வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு நல்ல சில்லுன்னு தண்ணி எப்படி பண்றது அப்படிங்கறத இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். கோடை காலத்தை நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோல சந்திக்கலாம். Thank You.